எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
இன்றைய பாடத்துல நம்ம பார்க்க போறது அல் பக்ரால 121ல இருந்து 126 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க. 121. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆ இல் ல தி இ ந அல்லதி அல்லதீன ஆ த இ நா ஹு மு இல் ஆ தைனாஹுமுல் கிதாப கிதாப ய இத் லு இவ் யத்லு ந ஹு நஹு ஹ இக்க ஹக்க தி லா திலா வ தி ஹி வ திஹி உ லா இ க உலாயிக யு இக் மி நு இவ் ந யுக் மினூன பிஹி பிஹி வ ம இ வ மை ய இக் ஃபு இர் யக்ஃபுர் பிஹி பிஹி ஃப உ லா இ க ஃப உலாயிக ஹு மு இல் ஹுமுல் ஹ சி ரு இவ் இன் ஹ சி ரோன் யா ப நி இ பனி யா பனி is E is raw இ இ ல இத் இஸ்ரா இலத் கு ரு இவ் குரு நி இக் ம தி ய இல் நிக்மதியல் தி இ ல தி இ லதி அ இன் அன் அ அ இன் அன் அ இம் து அம் து அ ல இ கு இம் அலைக்கும் வ அ இன் நி இ அன்னி ஃப இத் த இல் ஃபத்தல் து கு இம் துக்கும் அ ல இல் அலல் ஆ ல மி இ இன் ஆலமீன்.
வ இ த கு இவ் வத்த கூவ், ய இவ் யவ், ம இல் ம இல் லா மல்லா, த இஜ் ஜி இ தஜ்ஜி, ந இப் சுன் நஃப்சுன், அ இன் அன், ந இஃப் சின் நஃப்சின், ஷ இ அவ் ஷையவ், வ லா வலா, யு இக் யுக் ப லு யுக் பலு, மி இன் ஹா மின்ஹா, அ இத் அத், லு இவ் லு, வ லா வலா, த இன் தன், ஃப உ ஹா தன் ஃப உ ஹா, ஷ ஃபா ஷஃபா, அ து இவ் அத்துவ், வ லா வலா, ஹு இம் ஹும் வலா ஹும், யு இன் யுன், ச ரு இவ் இன் சரூன் யுன் சரூன், வ இ தி இப் வ இதிப், த லா தலா, இ இப் ர ஹி ம இப்ராஹீம, ர இப்பு ஹு ரப்புஹு, பி க லி மா தின் பி கலிமாத்தின், ஃப அ த இம் ம ஹு இன் ஃப அத்தம் மஹுன்ன.
முடிக்காமையும் நம்ம நாலு போட்டு அப்படியே சேர்த்து படிச்சுக்கலாம், ஓதிக்கலாம். பாருங்களேன். ஃப அத்தம் மஹுன்ன கால கால, இ இன் நி இ இன்னி, ஜா இ லு க ஜா இலு க, லி இன் நா சி லின்னாசி, இ மா மா இமாமா, க ல கால, வ மி இன் வ மின், து இர் ரி து இர் ரி ஈ துர் ரி ய தி இ யதி, க ல கால, ல ய நா லு ல கால ல யனாலு, அ இஹ் தி அஹதி இத் அஹதீத், தாலி மி இ இன் தாலிமீன், வ இ இத் வ இத், ஜ அ இல் ந ஜ அல்னா,
ஜ வ இத் வ இத் ஜ அ இல் ந இல் வ ஜ வ இத் ஜ அல் நல் ப இ த பைத்த ம த ப த இல் மசாப தல் லி இன் நாசி லின்னாசி. பாருங்க. வ அ இம் நா அம் வ அம் நா வ வ இத் த வத்த ஹி து இவ் ஹிதூப் மி இம் மிம் க மிம் ம க மி மகாமி இ இப்ராஹீம இப்ராஹீம மு ச இல் லா முசல்லா வ அ ஹி இத் நா அஹித்னா வ அஹித்னா இ லா இலா இ இப்ராஹீம இப்ராஹீம வ இ is is மா இ இ ல வ இஸ்மாயில அ இன் அன் த இ ஹி ரா தஹிரா தஹ் ஹிரா ப இ தி ய பைத்திய லி இத் தா லித்தா இ ஃபி இ ந இ இஃபீன வ இல் வல் ஆ கி ஃபி இ ந ஆ கி ஃபீன வ இர் ரு இக் வர்ருக் க இ க இ இஸ் சு ஜு இவ் இத் சுஜூத் வ இ இத் வ இத் கா ல கால இ இப்ராஹீமு இப்ராஹீமு ர இ பி இஜ் ரப்பீஜ் அ இல் அல் ஹா தா ஹாதா ப ல தன் பலதன் ஆ மி நவ் ந இவ் ஆமின இவ் ஆமினவ் வ இர் ஜு கு வர்சு வர்சுகு அ இஹ் ல ஹு அஹ்லஹு மி ந இஸ் மினத் ச ம ரா தி சமராதி ம இன் மண் ஆ ம ந ஆமன மி இன் ஹு இம் மின்ஹும் பி இல் லாஹி பில்லாஹி வ இல் வல் ய யு மி இல் யோமில் ஆ ஹிரி ஆஹிரி கால கால வ மன் வ மன் க ஃப ர கஃபர ஃப உ ம இத் தி உ ஹு ஃப உ ம தி உ ஹு க லி இ லன் கலீலன் சு இம் ம சும்ம அ இது அது த இர் ரு ஹு அது தர் ரு ஹு இ லா இலா அ தா பி இன் நா இர் அதாபின்னார் வ பி இக்ஸ இல் வ பிக்சல் ம சி இ இர் மசீர். சதக்குல்லாவுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن.
قال إني جاعلك للناس إماما. قال ومن ذريتي. قال لا ينال عهد الظالمين. وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من ثمرات من آمن منهم بالله واليوم الآخر. قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. صدق الله العظيم.
வாங்க இப்ப நாம தமிழ்ல ஓதலாம். இங்க 121. நாம் யாருக்கு வேதத்தை கொடுத்தோமே அத்தகையோர் அவர்கள் அதை ஓத வேண்டிய முறைப்படி ஓதி வருகிறார்கள். அவர்கள்தான் இதை அல்லாஹ்வின் வேதம் என விசுவாசிப்பார்கள். மேலும் அவர்களில் எவர் இதனை நிராகரிக்கின்றாரோ அத்தகையோர்தாம் நஷ்டவாளர்கள். 122. இஸ்ராயலின் மக்களே, நான் உங்களுக்கு அளித்திருக்கும் என் அருட்கொடையையும் அகிலத்தாரை விட உங்களை நிச்சயமாக நான் மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைவு கூறுங்கள். 123. இன்னும் ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் எந்த ஒரு ஆத்துமாவும் எந்த ஒரு ஆத்துமாவிற்கும் எவ்வித பலனும் அளிக்காது. பாவங்களுக்கு பரிகாரமாக எந்தவித நஷ்ட ஈட்டையும் அதனிடமிருந்து அங்கீகரிக்கப்படவும் மாட்டாது. யாருடைய பரிந்துரையும் அதற்கு பலனளிக்காது. அவர்களோ எவராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள்.
124. இன்னும் இப்ராஹிமை அவருடைய இரட்சகன் பல கட்டளைகளை கொண்டு சோதித்த சமயத்தில் அவற்றை அவர் நிறைவு செய்தார் என்பதையும் நினைவு கூறுங்கள். நிச்சயமாக மனிதர்களுக்கு நான் உம்மை தலைவராக ஆக்குகிறேன் என அல்லாஹ்வாகிய அவன் கூறினான். அதற்கு இப்ராஹிம், என்னுடைய சந்ததியினரிலிருந்தும் தலைவர்களை ஆக்குவாயா என கேட்டார். அதற்கு அவர்களில் உள்ள அநியாயக்காரர்களை என்னுடைய இவ்வாக்குறுதி சாராது என கூறினான். 125. மேலும் காபா எனும் அவ்வீட்டை மனிதர்களுக்கு அவர்கள் ஒன்று கூடுமிடமாகவும் அவர்களுக்கு அபயம் அளிக்கக்கூடியதாகவும் நாம் ஆக்கினோம் என்பதையும் நினைவு கூறுவீராக. அதில் இப்ராஹிம் நின்ற இடத்தை விசுவாசிகளை தொழுமிடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என கட்டளையிட்டோம். இன்னும் அவ்வீட்டை சுற்றி வருபவர்களுக்கும் அதில் தங்கியிருப்பவர்களுக்கும் குனிந்து ருக்கு சிரம்பணிந்து சுஜூது செய்பவர்களுக்கும் என் வீட்டை நீங்கள் இருவரும் சுத்தமாக்கி வைப்பீர்களாக என்று இப்ராஹிமிடமும் இஸ்மாயிலிடமும் நாம் வாக்குறுதி வாங்கினோம். 126. இன்னும் இப்ராஹிம், என் இரட்சகனே, மக்காவாகிய இதை அபயமளிக்கும் நகரமாக ஆக்கி வைப்பாயாக. இன்னும் இதில் வசிப்பவர்களுக்கு அவர்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசிக்கிறாரோ அவருக்கு பல வகை கனி வர்க்கங்களிலிருந்தும் உணவளிப்பாயாக என்று கூறியதை நினைவு கூறுங்கள். அதற்கு அல்லாஹ், யார் நிராகரித்து விட்டாரோ அவரை சிறிது காலம் சுகம் அனுபவிக்க செய்வேன். பின்னர் நரக வேதனையின் பக்கம் செல்லுமாறு அவரை இழுத்துச் செல்வேன். மேலும் அவர் செல்லும் இடம் மிக கெட்டது என்று கூறினான். சதக்குல்லாவுல் அதீம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.